அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. karunai kilangu masiyal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். karunai kilangu masiyal செய்கிறதுக்கு 4 கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம கருணைக்கிழங்கை நல்லா நம்ம குக்கரை மூடி வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கருணைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு இதை நம்ம உரித்து வச்சுக்கலாம். தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கருணைக்கிழங்கு வெந்துருச்சு. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஈஸியாக மசிக்க வந்துடும். நம்ம குக்கரில் வேக வச்சனால எல்லாத்தையும் இந்த மாதிரி மசிச்சுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் மசிச்சாச்சு. கருணைக்கிழங்கு ரெடி. karunaikilangu masiyal செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கடுகு, கருவேப்பிலை. கருணைக்கிழங்கு மசி வச்சுருக்கேன். புளி தேவையான அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே நம்ம வெங்காயத்தோடு நல்லா நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருந்த கருணைக்கிழங்கை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் மசாலாவோட நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மசாலாவோட கருணைக்கிழங்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. கருணைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம புளித்தண்ணி, நம்ம வச்சுருந்த கருணைக்கிழங்கு மசாலா எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது மசாலாவோட புளியோட பச்சை வாசனை நல்லா போயிட்டு நம்மளுக்கு நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். புளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு karunai kilangu masiyal ரெடி ஆயிடுச்சு. karunai kilangu masiyal ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். karunai kilangu masiyal ரெடி. கருணைக்கிழங்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடாதவங்க கூட கருணைக்கிழங்கு சாப்பிடுவாங்க. சுட சுட சாதம், அதில் நம்ம வச்சுருந்த karunai kilangu masiyal பீட்ரூட் பொரியலோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.